அம்முவை துரத்திட்டு போன ரவுடிங்களை பார்த்துடுறாங்க அயலி. அயலியும் வந்துட்டு பின்னாடி போகிறாங்க. அம்மு வந்துட்டு தப்பாக நடக்க பார்க்குறாங்க. ரவுடிங்க எல்லாம் சேர்ந்துட்டு அவங்க அப்பா பாட்டி தடுக்க ட்ரை பண்ணால் அவங்களையும் அடிச்சு இது பண்ணி விட்டுறாங்க. அப்புறம் அயலி வந்துட்டு பின்னாடியே போகிறாங்க. முடிஞ்சால் கை வச்சு பாருங்களான்னு சொல்லிட்டு நம்ம சிவாவும் வந்துட்டு வந்து நிற்கிறாரு. அப்பாடா இவங்க வந்துட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சிவா வந்துட்டாருன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் பாட்டியும் சந்தோஷப்பட சிவா அவங்க ரெண்டு பேரையும் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. முதல்ல தடுக்கிறாங்க அயலி. ஆனால் அந்த ரவுடிங்க நிற்கிற மாதிரி தெரியல, அதனால் அடி அடின்னு அடிக்கிறாரு. அப்போது சிவாவையும் மண்டையிலையும் வந்துட்டு அடிச்சிடுறாங்க. அதனால் அவர் கொஞ்சம் மயங்கின மாதிரி ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் அயலி கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு அயலி விடுங்கடான்னு சொல்கிறாங்க. அவங்க அம்மா ஃபோட்டோ மேலே கை வச்சோன்னே அப்புறம் டக்குன்ட்டு அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க ஃபோர்ஸ் பண்ணி செம்மையாக. அதை பார்த்துட்டு அம்முவும் அவங்க பாட்டி அவங்க அப்பா எல்லாம் செம்ம ஷாக் ஆயிடுறாங்க. அவங்க பாட்டி வந்துட்டு யோசிக்கிறாங்க, அர்ச்சனாவோட பொண்ணு தானே இவ, அதனால் அவளுக்கும் கொஞ்சம் வீரமாவது இருக்கும்ல அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்புறம் செம்மையாக அடித்து நொறுக்கிட்டாங்க. அப்புறம் அவங்க தங்கச்சியை கூப்பிட்டுட்டு போகிறதுக்காக வேறு. அப்போ அம்மு வந்துட்டு எப்படிக்கா நீ வீட்டில் அமைதியாக அவ்வளோ சாதுவாக இருக்க, இங்கே இப்படி எப்படி ஃபைட் பண்ண, சூப்பராக ஃபைட் பண்ணியே, என்ன கற்றுக்கிட்டியா, உனக்கு யாருனா சொல்லி தந்தாங்களான்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, நீ வேறு, அவங்க அம்மா ஃபோட்டோ மேலே கை வைக்க பார்த்தாங்க அதான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் அர்ச்சனா பொண்ணாக இருந்துட்டு இவ்வளோ தைரியம் கூட இல்லைன்னா எப்படி, அதெல்லாம் நல்லா இது பண்ணுவா அப்படின்னு பாட்டி சொல்லி அப்படியே சமாளித்து விட்டுறாங்க அயலி. அதுக்கப்புறம் அயலிக்கிட்டேருந்து ஃபோட்டோ வந்துட்டு நான் வச்சுக்கிறேன் கொஞ்ச நாளைக்கு, இந்த ஃபோட்டோ வீட்டுக்கு போக வேணாம், அதுக்கப்புறம் எல்லாம் சால்வ் பண்ணிவிட்டு உங்கள் அம்மா மேலே எந்த தப்பு இல்லைன்னு நீ ப்ரூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. முதல்ல அயலி யோசிக்க, அப்புறம் அவங்க பாட்டி அப்பா எல்லாம் சொல்ல அதனால் அந்த ஃபோட்டோ கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அயலியை ரெஸ்ட் எடுக்க சொல்லிவிட்டு பிரீத்தி போயிட்டு ஒரு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வராங்க. அம்மு போட்டு எடுத்துகிட்டு வந்து அக்கா இந்த அக்கா இதை கொஞ்சம் குடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு ஊதி ஊதி அவங்களுக்கு ஊட்டிடுறாங்க. அவ்வளோ பேர்லேயும் வந்துட்டு இந்த பிரீத்தி இந்த அம்முவாச்சும் வந்துட்டு நம்ம அயலியை புரிஞ்சுக்கிட்டாலே அது வரைக்கும் சந்தோஷம்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷமாக சொல்லிகிட்ருக்காங்க. அயலியுமே அவங்க தங்கச்சி அப்படியே சந்தோஷமாக பார்க்குறாங்க. நீ எனக்காக வந்துட்டு நான் வெளியே நின்றுட்டு இருக்கும்போது சப்போர்ட் பண்ணியே, எனக்கு அதுவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அக்கா நீ தான்க்கா எங்களுக்கு எல்லாருக்கும் அம்மா மாதிரி, உனக்கு கஷ்டப்படுத்திட்டு கூட எங்களுக்கு எல்லாருக்கும் நல்லது செஞ்சு இது பண்ணிகிட்ருக்க, நீ கிடைச்சதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சுருக்கணும்னு சொல்ல அயலி அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க அவங்க தங்கச்சி அம்முவை. இன்னொரு பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா மறுநாள் பூஜை இருக்குது, சரி சீக்கிரம் தூங்குங்கன்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிடுறாங்க. மறுநாள் காலையில் பூஜைக்கு ஏந்தி எல்லா ஏற்பாடும் அயலி பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே கரெக்டாக வந்துட்டு இவங்க ரெடி ஆகிட்டு வராங்க. ரித்விகாலாம் ரெடி ஆகிட்டு வந்தவொடனே வந்துட்டு உன் புடவை சூப்பராக இருக்குன்னு அயலி சொல்ல, நீயும் போயிட்டு இதே மாதிரி அழகாக சாரீ கட்டிட்டு வாடி, உங்ககிட்டயே சாரீ இருக்குல்லன்னு அயலிக்கிட்ட பாட்டி சொல்ல, அவள் எதுக்கு பண்ணும், என் பொண்ணுக்கு தான் ஃபங்க்ஷன் அப்படி இப்படின்னு சொல்ல, இல்லை பத்து எனக்கு வந்துட்டு இதுதான் கன்வீனியன்ட், வேலையெல்லாம் செய்யணும்ல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதான் அவளே சொல்லிட்டாலே போங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்லி விட்டுறாங்க. அப்புறம் ரித்விகா வந்துட்டு கபிலனுக்கு வந்துட்டு கால் பண்ணி வீடியோ கால் பண்ணுறாங்க. அந்த ரவுடி பையன் வந்துட்டு அட்டன் பண்ணி கொடுத்துட்றாரு. அவரை பார்த்துட்டோன்னே யார் அது உங்கள் ரூமில் அப்படின்னு சொல்லிட்டு ரித்விகா கேட்க, யாரும் இல்லையே நான் மட்டும் தான் இருக்கேன் என் ரூமில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அந்த ரவுடியும் வந்துட்டு இந்த வீடியோ காலை பார்த்துட்டு இருக்காங்க. ரித்விகா கிட்டே வந்துட்டு ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாரு கபிலன். அப்போ கரெக்டாக ட்ரெஸ் நல்லா இருக்காது இதுன்னு சொல்லிட்டு பின்னாடி போன அயலியை வந்துட்டு பார்த்துறாரு அந்த ரவுடி. தட்டை எடுத்துகிட்டு போகிறத பார்த்த உடனே அப்படியே யோசிச்சு பார்த்துட்டு இது அந்த போலீஸ் தானேன்னு யோசிச்சுக்கிறாங்க. அப்புறம் ஃபோனை அவரே கட் பண்ணி விட்டுட்டுறாரு. எதுக்கு ஃபோனை கட் பண்ணன்ட்டு கபிலன் கேட்க, அங்கே பின்னாடி அவங்க வீட்டில் வந்துட்டு அந்த போலீஸ்கார பொம்பளை இருக்குது, என்னை துரத்திட்டு வந்துச்சுன்னு சொன்னேன்ல அந்த என்கவுண்டர் அப்படின்னா அந்த லேடி இருக்காங்கன்னு சொன்னாங்க. என்ன உளறிட்டு இருக்கா, அவங்க வீட்டிலலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி கபிலன் நம்பவே மாட்டேங்கிறாரு. இன்னொரு பக்கம் இங்கே அயலிக்கிட்ட வந்துட்டு பந்தக்கால் நட்டுறதுக்காக எல்லா வேலையும் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க. அப்போது கரெக்டாக வந்துட்டு அவங்க சித்தி வந்துட்டு பின்னாடி இருக்க உரலை எடுத்துகிட்டு வந்து போடுன்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னால் ஒண்டியாக தூக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க கஷ்டப்பட்டுருக்க. அவங்க அத்தைக்கிட்ட யாருனா ஆள் இருந்தால் வாங்க இதை எடுத்துகிட்டு போய் முன்னாடி வச்சிடலான்னு சொல்லி சொல்ல, இதை பார் என்னால் தூக்க முடியும் நடிக்காத, நீ வந்து போலீஸ்காரியாக தான் இருக்கேன்னு நினைக்கிறேன், துப்பாக்கியெல்லாம் வச்சுட்ருக்க, என்னையே பைத்தியக்காரி பட்டம் கட்ட வச்சுட்ட இந்த வீட்டில், போய் திருடங்கிட்டெல்லாம் துரத்தி பிடிக்கிற, இதை பண்ணுற அதை பண்ணுற, இப்போ வந்து நடிக்காத, தூக்கிட்டு வா வந்து வெய் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறமா ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்கிக்கிறாங்க. தோள் மேலே வச்சுக்கிட்டு அப்படியே மெதுவாக நடந்து போகிறாங்க. கொஞ்சம் தூரம் போயிட்டு பின்னாடி பக்கமாக வச்சிடுறாங்க. நம்ம அயலி, ஏய் இங்கே யார்டி வைக்க சொன்னால் அங்கே ஃப்ரண்ட்டில் எடுத்துன்னு போய் வெயின்ட்டு அவங்க அத்தை வந்து சொல்ல, அப்புறம் தூக்க முடியாமல் கஷ்டப்பட்டு இருக்காங்க அயலி. அப்போ சிவா வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. ஏய் நீ ஏன்டா ஹெல்ப் பண்ணுற, அவளுக்கு யாரும் ஹெல்ப் பண்ணக்கூடாது, அவள் தான் எடுத்துகிட்டு வரணும் அப்படி இப்படின்னு சொல்ல அவங்க பாட்டி கரெக்டாக வந்துடுறாங்க. ஏய் அமைதியாக இருடி, நீயும் செய்ய மாட்டே, செய்கிறவங்களையும் விட மாட்டியா, சிவா தம்பி முன்னாடி எடுத்துகிட்டு போய் வைங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் முன்னாடி எடுத்துகிட்டு போயிட்டு ரெண்டு பேருமா சேர்ந்து வைக்கிறாங்க. அயலிக்கு சந்தோஷம் சிவா ஹெல்ப் பண்ணதில். சீனியர் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இது பண்ணேன், நீ திருந்தவே மாட்ட அயலி அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாய் சொல்ல, சீனியர் அப்படின்ட்டு அடிக்கிற மாதிரி இது பண்ண. அப்புறம் சிரிச்சுக்கிட்டே சிவா அங்கேருந்து போயிடுறாரு. அயலியுமே சிரிச்சுட்டு நிற்கிறாங்க. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.